வணக்கம் நேயர்களே, இந்த காணொலியில் நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசு சமீபத்தில் ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று வந்து வெளியிட்டிருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் தள்ளுவண்டியில் கடை வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய அனைத்து வியாபாரிகளும் உரிமம் பெறணும்னு சொல்லி ஒரு உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. நம்முடைய உணவு பாதுகாப்புத்துறை வந்து இந்த உத்தரவு வந்து தமிழக அரசு மூலமாக வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. தமிழகத்தை பார்த்திங்கன்னா சமீப காலமாக வந்து பார்த்திங்கன்னா தள்ளுவண்டி கடைகளோட எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சுட்டே வருது. இந்த கடற்கரை, பூங்காக்கள், பொழுதுபோக்கு இடங்கள், பொது இடங்கள், வணிக வளாகங்கள் சுற்றி நடைபாதைகளில் இந்த மாதிரி தமிழகம் முழுவதும் கிராமம் நகரம் அப்படின்னு பார்க்காம நகராட்சி மாநகராட்சின்னு எந்த இடமும் இல்லாமல் எல்லா இடங்கள்லையும் வந்து நம்ம தெரு தெரு வீதிக்கு வீதி நம்ம வந்து இந்த தள்ளுவண்டி கடையில் வந்து பழங்கள், உணவுகள் இந்த மாதிரிலாம் விற்றுட்ருக்கிறத வந்து நம்ம பார்த்துட்ருப்போம். நம்ம வந்து அவங்ககிட்ட வந்து பொருள் வந்து வாங்கிட்டு வீட்டுக்கும் போவோம். இப்போ தமிழக அரசு என்ன சமீபத்தில் இந்த உத்தரவுகளை சொல்லியிருக்காங்கன்னா, தள்ளுவண்டி கடைகளில் விற்கப்படக்கூடிய உணவுப் பொருட்களுக்கு வந்து தரமற்ற முறையில் விற்கப்பட்டு வருவதற்காகத்தான் இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா, தள்ளுவண்டி கடையில் ஒரு உணவுகளை விற்பனை செய்கிறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து தரமற்ற முறையில் வந்து விற்பனை செய்கிறாங்கன்னு சொல்லி பல பேர் வந்து தமிழகம் முழுவதும் வந்து பல பேர் வந்து உணவு பாதுகாப்புத்துறைக்கு வந்து புகார் தெரிவிச்சிருந்திருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் வந்து தமிழகத்தில் தள்ளுவண்டியில் உணவுப் பொருட்களை வந்து வச்சு விற்பனை செய்யக்கூடிய உரிமையாளர்களை வந்து முறையாக உணவு பாதுகாப்புத்துறையோட விதிகளைப்படி உரிமத்தை பெற்றுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காலை, மதியம் மற்றும் இரவு நேரங்களில் தள்ளுவண்டியில் பானிபூரி, சமோசா, ரவா லட்டு, சிப்ஸு, போண்டா, சூப்பு, மீன், வறுத்த கறி, சிக்கனு, பக்கோடான்னு என்னென்ன உணவுப் பொருட்களை வந்து விற்பனை செய்கிறாங்களோ அவங்க உணவு பாதுகாப்புத்துறையினுடைய உரிமத்தை வந்து கட்டாயமாக பெற்றுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா உணவு பாதுகாப்புத்துறையோட உரிமத்தை வந்து இலவசமாகவே வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலமாகவும் வந்து உங்கள்கிட்ட லேப்டாப்போ கம்ப்யூட்டரோ இல்லை மொபைல் மூலமாகவோ அந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் போய் அதோட லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து நேரடியாக விண்ணப்பிச்சு வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா இ-சேவை மையங்களில் போய் நீங்கள் வந்து உங்களோட உரிமத்தை வந்து நீங்கள் விண்ணப்பிச்சு வாங்கிக்கலாம். இது முழுக்க முழுக்க இலவசம் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இ-சேவை மையத்துக்கு நம்ம பணம் கொடுக்கணும், அது தனி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, உணவு பாதுகாப்புத்துறையில் உரிமம் இல்லாட்டாலும் தரமற்ற உணவுப் பொருட்களை வந்து விற்பனை செய்தாலும் தள்ளுவண்டி கடைகளோட உரிமையாளருக்கு வந்து நோட்டீஸ் வழங்கி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அபராதம் விதிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. தமிழக அரசோட உணவு பாதுகாப்புத்துறை வந்து இந்த எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தள்ளுவண்டி கடையில் முறையாக உணவு பாதுகாப்புத்துறை விதிகளின்படி உணவுகள் விற்பனை செய்யப்படுகிறதாங்கிறதை வந்து மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறையோட நியமன அலுவலர் வந்து இனி வந்து தினந்தோறும் ஆய்வு செய்வதாகவும் சொல்லியிருக்காங்க. இனிமேல் தள்ளுவண்டி வச்சு வியாபாரம் செய்யக்கூடிய அனைத்து வியாபாரிகளும் விற்பனையாளர்களும் இந்த தமிழக அரசினுடைய புதிய உத்தரவு கடைபிடிச்சு நீங்கள் உங்களுக்கான ஒரு உரிம சான்றிதழை வாங்கிக்கோங்க. நான் இந்த இடத்துல இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறேன், இந்த கடை வச்சு நடத்துகிறேன்னு சொல்லி எனக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் விண்ணப்பத்தில் கோரிக்கை வச்சு அந்த அனுமதி சான்றிதழ் வாங்கிக்கோங்க. அதை வந்து உங்களோட கடையில் இருக்கிற முகப்பில் வந்து நீங்கள் வந்து அது தங்க விட்டுக்கோங்க. ஏன்னா அதிகாரிகள் வந்து எப்போ வேணால் உங்கள் கடைகளுக்கு ஆய்வு செய்யறதுக்கு வருவாங்க. அப்படி வரும் பட்சத்தில் உங்களுக்கு அபராதமும் மற்றும் தண்டனையும் கொடுப்பாங்க. அதனால் வந்து உங்கள் கடை வந்து விற்பனை செய்யக்கூடாதுன்னு கூடிய உத்தரவும் கூட அவங்க போடுவாங்க. உங்கள் கடையில் பொருள் தரமாக இல்லை, சுத்தமாக இல்லை, சுகாதாரமாக இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க என்ன காரணம் வேணால் சொல்லுவாங்க. அதனால் இந்த சான்றிதழ் இலவசமாகவே தரதுனால நீங்கள் தயவு செஞ்சு இந்த மாதிரியான தள்ளுவண்டியில் விற்பனை செய்யக்கூடிய வியாபாரிகள் உடனடியாக இந்த சான்றிதழை வந்து நீங்கள் வாங்கிக்கணும். நேர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்துக்கு பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ இந்த மாதிரி தள்ளுவண்டி கடையில் வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த காணொலியை வந்து நீங்கள் பகிர்ந்துக்கோங்க. அடுத்த ஒரு காணொலி நல்ல தகவலோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.